இரவுல ரொம்ப லேட்டாக ஆஃபீஸ்லேருந்து அவன் கிளம்பி வீட்டுக்கு வந்து கொண்டு இருந்த வழியில் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். வந்து கொண்டு இருக்கும் பொழுது எதிரே ஒரு முன்பாக ஒரு லாரி போன பொழுது அதை ஓவர்டேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டில் ஃப்ரீயாக இருந்ததுனால வேகமாக வந்துட்டு இருந்திருக்கான். இந்த லாரியை ஓவர்டேக் பண்ணுறதுக்காக லெஃப்ட் சைடில் ஏறின பொழுது அப்படியே அந்த கார் போய் சைடில் மோதி ஒரு பிரிட்ஜில் போயிட்டுருக்கும் பொழுது மோதி அப்படியே ரவுண்ட் அடித்து இந்த பக்கம் செவரில் மோதி திரும்ப ரவுண்டாக அப்படியே தலைகீழாக அடித்து நடு ரோட்டில் வந்து நின்றுச்சு. இப்போ பாருங்க, இங்கேருந்து அடித்து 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 இந்த பக்கம் அடிக்கிறதுலையே எவ்வளோ பெரிய காரியம் நடந்திருக்கும். பின்பாக ஏதாவது ஒரு வண்டி வந்திருந்தா என்ன செஞ்சுருக்கோம்? இந்த வண்டியை நசுக்கியிருக்கோம், சின்ன வண்டி அப்போ நசுக்கியிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் அடித்து நடுவில் வந்து விழுந்துட்டு இவன் அப்படியே உள்ளே உட்காந்துருக்கான், தலைகீழாக தொங்கிட்டு இருக்கான். ஏன்னா வண்டி தலைகீழாக இருக்குது. ஸோ அவன் தலைகீழாக இருக்கான். சீட் பெல்ட் போட்டதுனால தலைகீழாக அப்படியே தொங்கிட்டு இருந்திருக்கான். அப்புறம் பெல்ட்டை கழட்டிட்டு இங்கே ஜன்னல் கதவு எல்லாம் உடஞ்சிருச்சு. ஸோ உடஞ்சதுனால அப்படியே வெளியே வந்து எழும்பி வெளியே வந்த பிறகு தான் பார்க்குறானா, ஐயோ இப்படி வண்டி இருக்குதா, இவ்வளோ அடிபட்டிருக்குதான்னு சொல்லி. ஆனால் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாத அளவுக்கு கத்தர் என் மகனை கத்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதுக்குள்ளே எல்லா sub inspector, inspector, traffic police எல்லாரும் வந்துட்டு அவங்க கேட்குறாங்களாம் அவன்கிட்ட, டிரைவர் எங்கப்பா, டிரைவர் எங்கே அப்படின்னு கேட்குறாங்களாம். இவன் வந்து ட்ராவல் பண்ணவே நினச்சிட்டாங்க. டிரைவர் எங்கே? நான் தான் டிரைவர். நீயா நீயா டிரைவ் பண்ணிட்டு வந்த, ஒரு அடி இல்லையா உனக்கு, ஒன்றும் ஆகலையா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ பாருங்க, அதுக்குள்ளே பெரிய ஒரு கண்டெய்னர் லாரி வந்து, பொதுவாக கண்டெய்னர் லாரிலாம் வேகமாக போயிருமா. அவன் வந்து என்ன செஞ்சுருக்கான், இதை தூரத்துலேயே பார்த்துட்டு அப்படியே ரோட்டில் கிராஸாக வண்டியை நிறுத்திட்டு வேறு வண்டி எதுவும் வராதபடி அவன் வந்து நிறுத்திட்டானான். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பையன் வந்து, தம்பி வந்து கார் பைக்கில் வந்து ஆக்சிடென்ட் நடந்தாலே யாரும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க இல்லையா? இவனை பார்த்து இவனுக்கு ஃபோன் கொடுத்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்க வீட்டுக்கு எல்லாம் சொல்லி எல்லா உதவியும் செஞ்சுருக்கான். பாருங்கள், தேவ தூதர்கள் போல ஆண்டவரை மனுஷர்களை அனுப்பி கத்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. அப்போ அந்த எல்லா ஆட்களும் எல்லாம் என்னுடைய கணவர் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்களாம், இதுவரைக்கும் இந்த இடத்துல சின்ன ஆக்சிடென்ட் நடந்தால் கூட கை கால் அடிபடாமல் அவன் ஆட்கள் இறந்து போகாமல் ஒரு ஆக்சிடென்ட் கூட இங்கே நடந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ மோசமாக வண்டி நொறுங்கி போச்சு. ஆனால் உள்ளே இருக்கிற மனுஷன் என்ன செஞ்சுருக்கான், அப்படியே இருக்கிறான், இதுவரை நடக்கலை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்கிற மகிமையான காரியம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் நடந்திராத அளவுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. வீட்டுக்கு வரும் பொழுது அவனை பார்க்கும் பொழுது ஆண்டவர் செய்த மகிமையான காரியங்களை நினைத்து துதிக்காமல் இருக்க முடியாது. ஆமென். அவ்வளோ பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தார். ஆமென். அப்போ பாருங்க, அவன் கிளம்புறதுக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் தான் ஃபோன் பண்ணேன். பத்தரை ஆயிடுச்சு, இன்னும் நீ எழும்பலையா கிளம்பலையாடா அப்படின்னு திட்டின பொழுது, இந்த இந்த கிளம்பிடுறேம்மா கிளம்பிடுறேன் கிளம்பிடுறேன்னு சொல்லி லெவன் ஓ கிளாக் கிளம்பியிருக்கான். கிளம்பி வந்துட்டு ஒரு லெவன் தேர்ட்டி ஆன உடனே ஒன் ஹவர் ஆயிடுச்சு அவன் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு, வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி என்னுடைய இருதயத்தில் ஒரே வேதனை. என்னடா இது, இவன் இன்னும் வரல இன்னும் வரல, இப்போ ஃபோன் பண்ணால் வந்துட்டுருப்பான், அவனுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கர்த்தர் என்னை எழுப்பி, நான் நல்லா தூங்கிடுவேன் எப்போவுமே. என் மகன் நைட்டு வீட்டுக்கு வர்றது கூட தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா கர்த்தர் பிரியமானவர்களுக்கு நித்திரை தருகிற மாதிரி நல்லா தூங்கிடுவேன். எவ்வளோ பெரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அது ஆண்டவர் கொடுத்த கிருபை, படுத்தா நல்ல தூக்கம் வந்துடும். அப்போ நல்லா தூங்கிட்டு இருந்த ஆளை கர்த்தர் எழுப்பி என்ன ஒரு மனசில் ஒரு கலக்கம், ஒரு வேதனை. அப்போ ஆண்டவருடைய நோக்கி, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், மகனை பாதுகாத்து கொள்ளுங்க, பத்திரமா கொண்டு வாங்க என்று சொல்லி நடந்து நடந்து ஜெபிக்கிறது, அப்புறம் படுக்கிறது, அப்புறம் ஸ்தோத்திரம் பண்ணுறது, துதிக்கிறது. டுவெல் தேர்ட்டிக்கு டுவெல் டுவெண்ட்டிக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஃபோன், அவன் எடுக்கவே இல்லை. என்னடா இது இவன் எடுக்கலை. சில சமயங்களில் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஆஃபீஸ்லேயே போய் படுத்துருவான். ஸோ நம்ம ஆஃபீஸில் படுத்துட்டான் போல இருக்கு, இருந்தால் கூட மெசேஜ் போடுவான், மம்மி ரீச் ஆஃபீஸ் அப்படின்ட்டு. அது கூட போடலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோடு கூட திரும்ப டுவெல் டுவெண்ட்டிலேருந்து நான் ப்ரைஸ் பண்ணுற ஆண்டவரே, துதிச்சா ஒரு மகிமை இருக்கு இல்லையா, அந்த மகிமையை நான் காணணும், துதிக்கிறேன் துதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன். துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் twelve forty one o'clock போல் ஃபோன் வருது, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு, ஆனால் ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வான்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர் தேடாமல் இருந்தா நடக்காது. ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும், ஆண்டவரிடத்துல ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். நேற்று ரெண்டு மூன்று நாட்களாக ஊழிய தேவ ஊழியர்கள் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிற அவங்களுடைய பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ சாத்தான் தொட விட முடியாது. ஆமென். அந்த சகோதரி டாக்டர் ஜெயராணி சொன்னாங்களா இல்லையா, நம்முடைய பிள்ளைகளை உலகத்துக்குள்ள விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த வார்த்தை எனக்கு என்னை ரொம்ப தொட்டுச்சு. அன்னைக்கு நைட்டு தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. உண்மையிலே பாருங்க, நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது பிள்ளைகளை. தேவ மகிமை வெளிப்படணும். ஹல்லேலூயா. தேவ மகிமை வெளியரங்கமாகணும். என் பிள்ளைகள் மூலமாக உங்களுடைய நாமம் மகிமைப்படணும், தூஷிக்கப்படக்கூடாது என்று நீங்க ஜெபிக்க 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 கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஏன் இந்த பெரிய காரியங்களை செய்கிறார்? இப்போ இன்னைக்கு நான் வந்து உங்களிடத்துல சொல்லும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. இன்னும் சில நாட்கள் வரும், அவன் நின்று மகிமையான காரியத்தை தேவனுக்காக சொல்லுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எல்லாமே நமக்காக மட்டும் இல்ல, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. இந்த சாட்சி மூலமா நம்ம சொல்லுகிற ஒரு சின்ன வார்த்தையின் மூலமா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு நமக்கு எவ்வளோ அற்புதங்களை செஞ்சிருக்கிறார் ஆண்டவர், அதை சாட்சியே நம்ம சொல்றது இல்லை. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சின்ன சின்ன அற்புதங்களை சொல்லி பாருங்க, கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த கடைசி நாள்ல நான் தேவனுடைய வார்த்தை கொடுப்பதற்கு கர்த்தர் கொடுத்த கீவேர்டே இதுதான். வல்லமை உடையவர் மகிமையான காரியத்தை எனக்கு செய்தார். அப்ப இன்னைக்கு பாருங்க, இந்த செய்தியை கொடுக்கிறதுக்கு முன்பாகவே எனக்கு ஒரு மகிமையான காரியத்தை செய்து உங்கள் மத்தியில நிறுத்தி இருக்கிறார்னா, நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல மகிமையான காரியத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.